ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 16 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உண்மையான பக்தி என்றால் என்ன என்பதை கற்றுக்கொள்வதற்காகவே கோபிகைகளிடம் தன்னை கிருஷ்ணர் அனுப்பினார் என்பதை உணர்ந்தவுடன் உத்தவரது இதயம் உருகியது. கிருஷ்ணரிடம் கோபிகைகள் கொண்டிருந்த ஒருமுனைப்பான மாசற்ற பக்தியின் மூலம் உண்மையான பக்தியின் உள்ளுறையும் சத்தியத்தை சாஸ்திர வல்லுநர்களும் கூட கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டுவதற்காகவே கிருஷ்ணர் அந்த நாடகத்தை ஆடினார் என்பதை உத்தவர் உணர்ந்தார். இறைவன் பால் கொள்ளும் பிரேமையே பாதையும் இலக்குமாகும். கோபிகைகள் வெளிப்படுத்திய ரகசியம் இதுவே. வறண்ட பூமியில் பிரேமை வெள்ளமாக பாய்ந்து உலகையே பிரேமையால் நிரப்பிய கிருஷ்ணரின் வேணுகானத்தில் அவர்கள் பிரேமையையே எல்லாவற்றிலும் கண்டார்கள். தெய்வம் ஒவ்வொருவருள்ளும் உறைகிறது. ஆனால் அதை உணர்வதற்கு ஒரே ஒரு வழிதான் உள்ளது. அது இறைவன் பால் ஆழ்ந்த பிரேமையை வளர்த்து கொள்வதாகும். என்று ஒருவர் இறைவன் பால் அப்படிப்பட்ட பிரேமையை வளர்த்து கொள்ள பாடுபடுகிறாரோ அந்த நாளே கிருஷ்ணரின் பிறந்த நாளாகும். கிருஷ்ணர் ஒவ்வொரு கோகுலாஷ்டமி அன்றும் பிறக்கவில்லை. எப்போது நாம் நம்முடைய பந்தங்களை வெல்வதற்கான ஒரு வழியாக தெய்வீக பிரேமையை வளர்த்து கொள்ள முயற்சி செய்கிறோமோ அன்றுதான் கிருஷ்ணர் நம்முள் பிறக்கிறார். தெய்வீக அருளுரை ஆகஸ்ட் 31 1983. இறைவனை போற்றி புகழ்ந்தால் மட்டும் போதாது, நீங்கள் அவனை நேசிக்க வேண்டும். நீங்கள் பிரேமையாகவே ஆக வேண்டும். அதனால் நீங்கள் பிரபஞ்சம் அனைத்தையும் நேசிக்க முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.